அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam மார்க்கம் எப்படி என்னென்ன வகையிலே தனித்து விளங்குகிறது என்ற தொடரிலே நேற்றைய தினம் மனித குலம் முழுவையும் சகோதரத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டுமானால் அதற்கு Islam காட்டுகிற வழி ஒன்றுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும். அவ்வளவு அற்புதமான தீர்வை சொல்லி Islam தனித்து விளங்குகிறது என்பதை கண்டோம். அந்த வகையில் Islam மார்க்கம் இன்னொரு முக்கியமான விஷயத்திலே தனித்து விளங்குகிறது. ஃபர்ஸ்ட் பொதுவாக சில அறிவுரைகளை சொல்லுகிறது. எப்படி? உங்களுக்கு இந்த Islam ங்கிற மார்க்கத்தை நம்ம தந்திருக்கிறோமே, அதை பற்றி முதல்ல நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. இந்த மார்க்கம் லேசானது. இந்த கான்செப்டை Islam வந்து அழுத்தம் திருத்தமா பல விதங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எப்படி காட்டுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னத்தீன யுஸ்ருன். இந்த Islam ங்கிற மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் லேசானது, ரொம்ப லேசானது. இந்த Islam த்துல நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, யாருடைய கடமை அதனால பாதிக்கப்படாது, எந்த விதமான இடைஞ்சலும் வராது. அப்படி ஒரு மார்க்கம் தான் Islam என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து அதை சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஃபசத்திது வ காரிபு, நடுத்தரமான முறையில நீங்கள் செயல்படுங்கள், நடுத்தரமா செஞ்சுக்கிறீங்க. வ அப்ஷிரு, நற்செய்திகளை மக்களுக்கு சொல்லுங்க. வஸ்தைனு பில் குதுவத்தி வ ரௌஹத்தி வ ஷையும் மினத் துல்ஜத்தி, காலையில கொஞ்ச நேரம், சாயந்தரம் கொஞ்ச நேரம், ராத்திரில கொஞ்ச நேரம் என்கிற வகையில நீங்கள் அல்லாஹ்விடத்துல உதவி தேடிக்கிறீங்க. ஒரேடியா மூழ்கி போயிடாதீங்க, அப்படி உள்ள மார்க்கம் இல்லை, இது ரொம்ப லேசான மார்க்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 39வது Hadhees ல நீங்க பார்க்க முடியும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹலக்கல் முத்தனத்தியூன். இத 3 தடவை சொல்றாங்க. இந்த சொற்றொடரை வரிசையா 3 தடவை ஹலக்கல் முத்தனத்தியூன், ஹலக்கல் முத்தனத்தியூன், ஹலக்கல் முத்தனத்தியூன் ஒரு விஷயத்தை 3 தடவை தொடரா திருப்பி திருப்பி சொல்றாங்கன்னா அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மேட்டரா தான் இருக்க முடியும். இதுக்கு என்ன பொருள் என்று கேட்டால், யாரு மார்க்கம்ங்கிற பேர்ல ஓவரா மூழ்கி போகிறார்களோ அவர்கள் நாசமாகி விட்டார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லேசான மார்க்கத்தை கஷ்டமாக்குறாங்க பாருங்க, அவங்களாகவே இல்லாத ஒன்னை சுமத்தி கொண்டு கஷ்டப்படுத்தி கொள்றாங்களே, அவங்க மறுமையில ஜெயிப்பாங்களான்னு ஜெயிக்க மாட்டாங்க, நாசமாயிருவாங்க, அழிந்து விட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கடும் எச்சரிக்கை 3 தடவையை சொல்றாங்க. இது முஸ்லிம்ல 4823வது Hadhees இல் நீங்கள் பார்க்கலாம். அதே போல சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு சொன்னார்கள், சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு. என்ன அர்த்தம்? நீங்க வந்து லேசாக மக்களுக்கு லேசான முறையில எளிமையான முறையில மக்களுக்கு விஷயங்களை சொல்லுங்க. வலா துஅஸ்ஸிரு, சிரமமாக்கி விடாதீர்கள். சொல்லக்கூடியவங்களுக்கு கூட மார்க்கத்துல லேசான மார்க்கத்தை லேசானதுங்கிற வகையில அவங்களுக்கு கொண்டு போங்க. நீங்க என்ன செய்யக்கூடாது, ஓவரா கஷ்டமாக்கி விட்டுறக்கூடாது. விரும்புனா செய்யலாம், விரும்புனா செய்யாம இருக்கலாம் அப்படிங்கிற காரியத்தை செஞ்சுதான் தீரணும்னு சொல்லி விட்டுறக்கூடாது. சொல்லக்கூடியவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை இடுறாங்க, லேசாக சொல்லப்பட்டது லேசாக தான் நீங்க கொண்டு போய் சொல்லணும். நீங்க வந்து நாம கொடுக்காத அழுத்தத்தை நீங்களா கொடுத்து அதை பயங்கரமாக்கி கட்டாய கடமை மாதிரி ஆக்கி மக்களுக்கு சிரமண்டாக்கி ஓடி போற அளவுக்கு ஆக்கிறாதீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, இந்த மார்க்கத்தை ரொம்ப எளிதானது என்கிற வகையில மக்கள்கிட்ட கொண்டு செல்லுங்கள், கஷ்டமானதா கொண்டு சென்றாதீங்க. அதே மாதிரி சொன்னார்கள், வபஷிரு வலா துனஃபிரு, அவர்களுக்கு நல்ல நற்செய்திகளை சொல்லுங்கள், அவங்களை வெறுப்பு ஏத்திராதீங்க. மாட்டி பயங்கரமான புத்தி வேணாம்டா நமக்கு அப்படின்னு சொல்லிவிடாதீங்க. இந்த மார்க்கத்தை சொல்லும் பொழுது இதெல்லாம் ஒரு மார்க்கமா, இதெல்லாம் நமக்கு தேவையா என்கிற அளவுக்கு சொல்லி வெறுப்பை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பல பகுதிகளுக்கு பிரச்சாரம் செய்ய அனுப்பும் பொழுது இந்த அடிப்படையை பதிய வச்சு அனுப்புவாங்க. இந்த 4 விஷயத்தை சொல்லுவாங்க. என்னது? யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு வபஷிரு வலா துனஃபிரு. லேசா சொல்லுங்க, கஷ்டமாக்கி போடாதீங்க. அது சந்தோஷமா மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய வகையில சொல்லுங்க, வெறுப்பு ஊட்டுற வகையில சொல்லிவிடாதீங்க. இப்படி சொன்னதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 69வது Hadhees இல் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை கூட்டி இந்த மாதிரி அறிவுரைகள்லாம் சொல்லுவாங்க. அறிவுரை கூறும்போது எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? அப்படி மக்களுடைய முகங்களை எல்லாம் பார்ப்பாங்க, மக்களுடைய நிலைமையெல்லாம் பார்க்குவாங்க, கிளைமேட்டை பார்க்குவாங்க, வெயில பார்க்குவாங்க, மழையை பார்க்குவாங்க, அன்னைக்கு சந்தையா வியாபார நாளான்னு பார்ப்பாங்க. எல்லாத்தையும் கவனித்து மக்கள் சடைவடையாத வகையில் தான் அவங்களுடைய அறிவுரை இருக்கும். அதுல ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்தஹவ்வலுனா பில் மௌஇலதி ஃபில் ஐயாமி கராஹத்து சாமத்தி அலைனா, நாங்கள் சடைவடைந்து விடக்கூடாது, வெறுப்பு அடைந்து விடக்கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை சொல்லும் பொழுது பல நாட்களிலே இதுல கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். இதுல மக்களுக்கு இதனால் பாதிப்பு வருமா? அதாவது Bayan நான் சொன்ன கேட்டுட்டு தான் இருக்கணும், நான் Bayan பண்ண போறேன், நீ வந்து உட்கார்ந்து 50 பேர் கேளு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்தால் ஒருத்தர் மீற போறது இல்லை. வீட்டுல ஒரு ஆள் இருக்க கூட 50 பேரும் வரணும்டா, யாராவது மீறுவாங்களா? ஒரு சஹாபி மீற மாட்டாங்க, அப்படி சொல்ல மாட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிற அந்த டோசை எப்படி இருக்கும் என்று கேட்டால் யாருக்கும் வெறுப்பு வராது. மறுபடியும் இன்னும் கூப்பிட மாட்டாங்களா, மறுபடியும் சொல்ல மாட்டாங்களா, இன்னொரு நாளைக்கு இந்த Bayan வைக்க மாட்டாங்களா என்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போவாங்களே தவிர வெறுத்து சலித்து போற அளவுக்கு சொல்ல மாட்டார்கள்ங்கிற செய்தி புகாரியில 68வது Hadhees, 70வது Hadhees, 6411வது Hadhees, இதுல எல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப நபிகள் இந்த மார்க்கத்தை எப்படி மார்க்கம்னு பாருங்க. இது ஏன் இப்படி இருக்குது? இது படைச்சவனுடைய, அவனுக்கு எல்லாம் தெரியும். மனுஷன் தான் ஒரு அளவுக்கு மேல சடைஞ்சிருவான், ஒரு அளவுக்கு மேல வெறுப்பாயிருவான், ரொம்ப பயம் காட்டினா ஓடி போயிருவான், ரொம்ப கஷ்டமா இருந்தா வரமாட்டான். இது படைச்சவனுக்கு தெரியும், அப்படித்தான் நம்மளை படைச்சிருக்கிறான். இந்த மாதிரியான குணாதிசயங்களை வச்சது அவன் தானே. அவனே வச்சுப்புட்டு அதுக்கு மாத்தமா கொண்டு எப்படி திணிப்பான்? இது படைச்சவனே தந்த மார்க்கமா இருக்கிறதுனால இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுறாங்க. பள்ளிவாசலுக்கு வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வரும்பொழுது ஒரு கயிறு கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கிறது ரெண்டு தூண்களுக்கு மத்தியில. அப்ப என்ன பள்ளிவாசல திடீர்னு கயிறு கிடந்தா என்னன்னு கேட்பாங்கல்ல, இது என்ன கயிறு கட்டி தொங்குறது, மாஹாதல் ஹப்லு, என்ன கயிறு என்று கேட்கிறார்கள். அப்ப இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, ஹாதா ஹப்லுல் ஜைனப், இது ஜைனப், அவங்களுடைய ஜைனப் இருக்காங்கல்ல உங்க மனைவி, அவங்களுக்கு உள்ள கயிறு அவங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. எதுக்காண்டி கட்டி வச்சிருக்கிறாங்க? அவங்க வந்து வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவாங்க, நின்று தொழுதுகிட்டே இருப்பாங்க, தூக்கம் வந்துடும் இல்லையா, தூக்கம் வந்தா கீழே விழுந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த கயிறை கட்டிக்கிடுவாங்க. அதான் தூங்கும் நாள் விட்டாம நான் தொழுவுறேன்னு காட்டுறதுக்காக வேண்டி இந்த கயிறு எதுக்கு தொங்க விட்டுருக்காங்கன்னா, தொழுவுறது லிமிட்டுக்கு மேல தொழுதுகிட்டே இருக்கிறது, ஒரு அளவுக்கு மேல சோர்ந்து போயிருமா, காலெல்லாம் தடுமாறுமா, தடுமாறி உழாம நான் தொழுவ போறேங்கிறதுக்காக இந்த கயித்தை கட்டி என்ன செய்வாங்க, தொங்க விட்டுக்கிட்டு அதை வந்து தன்னோட பிணைத்துக் கொள்வார்கள், கீழே விழாம இருக்கிறதுக்காக வேண்டி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, லா ஹல்லு, இது முதல் அவுத்து எறிங்க, முதல்ல முதல் வேலை இந்த கவுத்த இந்த கயிறை வந்து என்ன செய்யுங்க, அவிழ்த்து எறியுங்கள். லியுஸல்லி அஹதுக்கும் நிஷாத்தஹு, ஒருத்தர் தொழுகிறதா இருந்தா அவர் மன மகிழ்ச்சியோடு இருக்கும்போது தொழட்டும், அதுல இன்வால்வ்மெண்ட் ஈடுபாடு இருக்கும்போது தொழட்டும். தொழும் போது தூக்கம் வந்தாலும் நான் இப்படி நிப்பேன் இப்படி கஷ்டப்படக்கூடாது. உனக்கே அதுல ஆசை இருக்குதா, உன் தூக்கம் வராம, டயர்டு வராம, வெறுப்பு வராம, சலிப்பு வராம அந்த மாதிரி உனக்கு தொழுவை ஏழுதா, கூடுதல் கடமையானதுக்கு இல்ல, கூடுதலாக நீங்கள் தொழ விரும்பினீர்களே ஆனால் அது எப்படி இருக்கணும், உங்களுக்கு மன நிறைஞ்சு அதுல ஒரு சந்தோஷம் இருக்கணும். எப்படி ஒரு பிரியாணியை சாப்பிடும் பொழுது நமக்கு ஒரு மன ஈடுபாடு இருக்கு, அப்படி இருக்கணும். ஒரு கசப்பான மருந்து குடிக்கும் போது எப்படி இருக்கு, அப்படி இருந்துடக்கூடாது. கசப்பான மருந்தை குடிக்கும் போது கற்படுத்தி ரொம்ப அப்படி இருக்குமே, அப்படி இபாதத்து பண்ணக்கூடாது. இபாதத்து பண்ணுவது எப்படி இருக்கணும், நிஷாத்து என்று சொன்னா அப்படி மன சந்தோஷத்தோடு அது என்ன இருக்கணும், அதை லயித்து ருசிச்சு சாப்பிடுற மாதிரி அந்த இபாதத்துகள் இருக்கணுமா. அப்படி இருக்கும்போது தொழவட்டும். ஃபைதா ஃபத்தர ஃபல்யர்குல், சோர்வடைந்து விட்டால் பேசாம தூங்குரு, நீ தொழுவக்கூடாது. மகிழ்ச்சியோட இருந்தா தான் நீ தொழுவனு. சோர்வடைஞ்சிட்டா பேசாம. இயற்கை எப்படி கவனிக்குன்னு பாருங்களேன். இந்த மார்க்கம் எப்படி நமக்கு சட்டங்களை போடுதுன்னு சொன்னா, நீ கடவுளுக்காக உன்னை அப்படி அர்ப்பணிச்சுக்க, ஆஹா என்ன மகான் இவர் பாருங்க ராத்திரி பூரா நின்று தூங்காம கூட வணங்குறாருன்னு சொல்ற அளவுக்கு போகக்கூடாதான். தூங்க வந்தா தூங்குற இயற்கை, சலிப்பு வர்றது இயற்கை, சோர்வு வர்றது இயற்கை, அதனால் தூக்கம் வருவது இயற்கை. அதையே நீ மீறுற? தூக்கத்தை அல்லா தானே கொடுக்குறான், தூக்கம் வந்தா தூங்கித்தானே ஆவணு. தூக்கத்தை நான் தியாகம் பண்ணிவிட்டு நான் இப்படி பண்ணுவேன், அதுக்கு இடம் கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைத்து அறிந்து எரிந்தார்கள்ங்கிற செய்தி புகாரியில 1150வது Hadhees இல் நீங்க பார்க்கிறீங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, நம்ம தொழுதுகிட்டே இருக்கிறோம்னு வைங்களேன், இப்படி கூட இந்த நிறைய பேருக்கு இந்த சட்டம் கூட தெரியாது. நீங்க தொழுகையில இருந்து நின்னுட்டீங்க, தொழுகையில சில பேருக்கு தூக்கம் வரும்.